ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் போட போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள், அது பேர் வந்து நூக்கல். அந்த வெஜிடபிளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்லேட் தாங்க. இந்த எல்லா காய்கறியிலும் ஆம்லேட் போட்டு நம்ம ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நூக்களை வச்சு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். nookkal omelette recipe, அவ்வளோதான். இது டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி சாப்பிட்ருப்பீங்கல்ல, முள்ளங்கி சாம்பார்லாம் சாப்பிட்ருப்பீங்க. அந்த முள்ளங்கியோட டேஸ்ட்டு மாதிரியே தான் இந்த நூக்கல் இருக்கும். அதை விட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் லேசாக இருக்கும், கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஃபஸ்ட்டு வந்து நூக்களை வந்து நம்ம தோலெல்லாம் பீல் பண்ணி உரிச்சிட்டு நல்லா பொடிசாக வெட்டி வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கிராஸாக வெட்டிட்டு நல்லா பொடிசாக வெட்டிட்டோம் அப்படின்னா நல்லா பொடிசாக வந்துடும். ஏன் பொடிசாக வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்லேட்டுக்கு போடும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
போடுங்க.
அதனால் வந்து நல்லா பொடிசாக வெட்டிட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வேக வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆம்லேட்டுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஓகே, நம்ம வெட்டின நூக்கல் அந்த காயை வந்து இதில் போட்டாச்சு. கல்லில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வாசமே சூப்பராக இருக்குங்க, செம்ம வாசம் அடிக்குது. அந்த ஆம்லேட் போடும்போது உள்ளே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பொடிசாக வெட்டியிருக்கனால நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே, நல்லா பாதிக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அதை எடுத்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, தட்டில் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே ஒரு முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு தேவையான அளவுக்கு இந்த நூக்களை வந்து நம்ம எடுத்து உள்ளே போட்டுட்டு உப்பு, முட்டைக்கு எவ்வளோ தேவை உப்பு, அந்த உப்பை மட்டும் உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, ஒரு ஆம்லேட்டுக்கு அந்த கொஞ்சம் ஒரு கைப்பிடியல் வந்தால் போதும். அதை மட்டும் உள்ளே போட்டுட்டு முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா கலக்கிடுவோம்.
நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகாமல் நல்லா கலக்கிட்டு கல்லை ஊற்றினோம் அப்படின்னா நல்லா லேசாக கொஞ்சம் அகலப்படுத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்துடும். மேலே வந்து காரத்துக்குன்னு கொஞ்சம் பெப்பர், அதாவது மிளகு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அடியில் நல்லா வெந்ததுக்கப்புறம் திரும்ப திருப்பி போட்டு ஃபுல்லாக நல்லா முழுசாக வெந்ததுக்கப்புறம் நான் எடுத்துடலாம். அடியில் நல்லா வந்துருச்சு, அதை திருப்பியும் போட்டாச்சு. ஓகே, திருப்பி போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த இலையில எடுத்து வச்சுட்டோம் இல்லையா, அப்படியே இலையோட கீழே இறக்கி வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே அந்த நூக்கள் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதனால் வந்து சாஃப்டாக இருக்குது, பிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஆம்லேட் ரெசிபியாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.